தந்தையின் சோகத்தாலே ஜெமீன் கோட்டைக்குள் ஒருவை தேடி வந்தோம் ஐயா.
என்ன இது? மணிவரி நாட்டை சேர்ந்தவங்கள ஜமீன் குலத்தை ஒரு உருவம் தேடி வந்துக்கிறான். ஆமா, உங்களுடைய பேர் என்ன?
ஐயா
ஐயா, என்னோட பேரு மான்விங்க.
ஐயா, என்னுடைய பேர் தேன்மொழிங்க.
அம்மாவுடைய தாயின் பேர் என்ன?
ஐயா, என் தாயின் பேர் பதுமக்கமலிங்க.
மதுவை கோவலையா? அப்படி என்றால் என்னுடைய அக்கா பெற்ற செல்வங்களா இருக்குமா?
என்னக்கா?
ஒன்றை ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கிறதா?
ஐயா, ஜமீன் முத்திரை பொறுத்தப்பட்ட மோதிரம் இருக்க பாருங்க ஐயா.
என்ன இது? இந்த மோந்திரம் ஜமீன் குலத்தை சேர்ந்தவர் தான் அணிந்திருப்பாரா? என்னுடைய அக்கால் மோந்திரம் தான், வேற எதனா இருக்காமா?
அது மட்டும் இல்லைங்க, என் தாய் கைப்பட லிகிதம் இருக்க பாருங்க ஐயா.
அக்கா,
என்னடி?
என்னுடைய அக்கால் கைப்படி எழுதல இருக்கிறதா இது? என்னுடைய அக்கால் கையெழுதுதான், வேற எதனா இருக்கம்மா?
அது மட்டும் இல்லைங்க, என் தாயின் புகைப்படம் இருக்கு பாருங்க ஐயா.
ஐயோ அக்கா, சின்ன சிறு எங்களை விட்டு பிரிந்து விட்டால் இனிமேல் உன்னுடைய முகத்தை நான் பார்க்க முடியாதா? அப்படி என்றால் மான்விழி, தேன்மொழி, நீங்கள் யார் தெரியுமா?
ஐயா, யாருங்க?
யாருங்க?
என்னுடைய அக்கால் பெற்ற செல்வம்.
ஐயோ மாமா,
ஐயோ, எந்த மனோ வாடுதம்மா, ஏங்கி உள்ளம் வாடுதம்மா, ஏக்கத்திலே நீ இருந்தால் சோகத்திலே நான் இருப்பேன்.
நீ அழுதா
கரை சேரும்
காலம்
காலம்
கழுத்திரு காலம்
மாமா.
எந்த மனம் பாடுதம்மா, ஏங்கி மனோ தேடுதம்மா. எக்கத்திலே நீ இருந்தா துக்கத்திலே நாம் இருந்தா கரை சேர காலம் எப்போ, வாழ்வில் கரை சேரும் காலம் எப்போ.
கூடு கட்டி வந்த கிளி கூட்டை விட்டு போனதென்ன?
கூடு கட்டி வாழகிரி கூட்டை விட்டே போனதம்மா.
கூட்டை விட்டு போன கிளி போனதெல்லாம் காணுதம்மா. முல்லையும் தானா நீ நினைச்ச, முல்லையும் பூவா நான் நினைச்சேன். போனதெல்லாம் போகட்டுமே, யாரும் இங்கே.
எந்த மனோ பாடுதம்மா, எங்கி உள்ளோ தேடுதம்மா.
மாமா மான்விழி, தேன்மொழி, நீங்கள் இப்போது அண்ணனிடம் சென்றால் அவர் கோபத்தில் இருக்கார். பிறகு வந்து உங்களை அழைத்து செல்கிறேன்.
ஐயோ மாமா, என்ன மாமா சொல்றீங்க?
அதுவரை அந்த குடிசையில் இருக்குமா? கண் கலங்க வேண்டாம். எப்பொழுது பார்த்தால் நான் வருவேன், உங்களை சந்திப்பேன். அழ வேண்டாமா
மாமா, எனக்கு ஒரு சொந்தம் கிடைச்சு சந்தோஷமா இருந்து என்னை பாதியில விட்டுட்டு போறீங்களே மாமா.
தேன்மொழி, இனிமே அழக்கூடாதுமா. நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத. சென்று வாருங்களம்மா.
ஓமாம்மா, வாங்கம்மா.
அப்படியே ஆகட்டும் மாமா.
காலேஜ்.
நடக்கின்ற அழித்து கண்டுபிடிக்க வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்றால் இதுதான் தகுந்த நேரம். இந்த இரவு நேரத்தில் இப்பொழுதே நாட்டை சுற்றி நகர்வுல செல்ல வேண்டும். ஏ தம்பி, அடனே எனக்கு உறுதுணையாக வர வேண்டியவன்.
அண்ணா வணங்கண்ணா வணங்கண்ணா வணங்கண்ணா.
வாழ்க வாழ்க, வர வேண்டும் வர வேண்டும். தம்பி, நாட்டை சுற்றி நகர்வுல செல்ல வேண்டும், நேரமாக புறப்பட்டு வா.
அண்ணா அண்ணா அப்படியே நில்லுங்க.
என்னடா?
என்ன முகம் ஒரு வாட்டமாகுது, கை கால்லாம் தக்காருன்னு ஆத்து உடம்பு சரியில்லையாண்ணா?
ஏய், நான் நல்லா தானே இருக்கேன்.
அண்ணா உன்னை பத்தி எனக்கு தானே தெரியும்.
இல்ல எப்படி?
நகர்வலம் போறோம், ஆறரை மணி ஏழு மணி ஆகலாம்.
ஆமா, அத சொல்லாத.
அதை சொன்னாவே உனக்கு இருபது போகுது.
ஏய், காலம் கடந்தாலும் கிடக்கல.
உனக்காக பழரசம் தயார் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏ, அதெல்லாம் சாப்பிடக்கூடிய நேரமா இது?
சொல்றது கேளுண்ணா.
ஏன் நேரமா?
இரு
என்ன ஆச்சு இவளுக்கு? ஆயிரம்
உனக்காகவே ஸ்பெஷலா செஞ்சுக்கிறேன். இதை சாப்பிடு, சாப்பிட்டா தெம்பு வரும்.
எதுக்கு இது சாப்பிடல? ஓ, அப்படியா?
வெடிகாலம் போயிட்டு வேண்டியது இல்லையா, உடல் சோர்வடையக்கூடாது.
ஆகட்டும், சரி, நீ கொடுத்து சாப்பிடாம இருக்க முடியுமா?
சாப்பிடு, சாப்பிடுனா நீ. என்னண்ணா
என்னடா தலை சுத்துகிறது?
தலையெல்லாம் போய் எங்கன்னா சுத்துமா, அதே இடத்துல தானே இருக்குது தலை.
டேய், இல்லடா, அதை சாப்பிட்ட உடனே தலை சுத்த வேண்டும்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வாணா நகர்வலம் போலாம்.
சரி, புறப்படு புறப்படு.
வா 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 வா.
ஒன்னமே நெத்தியிலே ஒன்னமே நெத்தியிலே பொட்டி வச்ச மத்தியிலே பொட்டி வச்ச நெத்தியிலே
அண்ணா வாணா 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 வாணா.
ஏய், என்னடா ஒரே மயக்கமா இருக்குடா?
அண்ணா என்னன்னா வரும்போதே யாராவது சரக்கு இருக்கு, ஆப்பு கோட்டர் உள்ள விட்டுருவோம் இல்லையா?
யாரவடே அந்த பழக்கம் எனக்கு கிடையாது. நாட்டை சுற்றி நகர்வுல செல்ல வேண்டும் என்று உரைத்து குடிப்பதற்கு கொஞ்சம் பயரசம் நீ தானே கொடுத்த.
பழரசத்துல போய் எங்கன்னா போதை ஏறுமா?
இல்லடா,
நான் கோக்கு பாட்டில பிரிட்ஜில் பாட்டில கலந்து பிரிட்ஜில் வச்சிருந்தேன்.
உன்னை திருத்த முடியாது.
என்ன பண்றது, பழகி போச்சு இல்ல.
டேய்
அது கூல்ட்ரிங்க் சாகான்னு குடிச்சிட்டு இருக்கிறீங்க, போய் பார்த்தா காலி ஆகி போயிது.
யாரா டேய், ஏண்டா நீ தான் பயரசம் கொடுத்த, நான் எங்கடா அதெல்லாம் சாப்பிட்டேன்?
ஆ இல்ல அது சாப்பிட்டுக்கிறாங்க தான் போத தள்ளாடுறியா தெரியல.
டேய் டேய், சரி சரி புறப்படு.
வா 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 வா.
நீர் இருந்த மீன் இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன். ஊருக்குள்ள என்னென்னமோ நடக்குது ராஜா.
எனக்கு கண்ணாரு
பொன்னாரு எனக்கு கண்ணாரு
பொன்னாரு எனக்கு கண்ணாரு. அந்த கதை அப்போ அட இப்போ அட சொந்த கதை சொல்லு.
உன்னவி நெத்தியிலே
வீரத்தில கட்ட பொம்மை ரொத்தில உமதுர தூரத்தில நீயோ ஒரு தேசிக ராசா.
பிறத்தில கட்ட பொம்மை ரோட்டத்தில உமை தோற தூரத்தில நீயும் ஒரு தேசிக்கு ராஜா.
வீரத்தில கட்ட பொம்மை ரொத்தத்தில உமதுர தூரத்தில நீ ஒரு தேசிக ராசா. தங்கத்தா எனக்கு தங்கந்தா,
தங்கந்தா எனக்கு தங்கந்தா
தங்கந்தா எனக்கு தங்கந்தா. அந்த கதை அப்போ அட இப்போ ஒரு சொந்த கதை சொல்லு. சொல்ல சொல்ல கண்ணு கண்ணு முழிக்கிறேன்.
உன்னவி நெத்தியிலே.
வீரபாண்டியோ ராணுவத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாரு. தாலி மாலையோடு வரேன்னு சொன்னாரு. இன்னும் வரவில்லை. வழி மீது வழி மீது காத்து கொண்டே இருக்கிறேன். எங்க போனாலும் இந்த அமுதா தேடி தானே வருவாரு. கண்டிப்பா வரட்ட பாக்குறேன்.
வா வாண்ணா வா அண்ணா.
ஏய், எதையும் பேசக்கூடாது.
அப்பவே சொன்ன வெறும் வயிற்றுல சாப்பிடாதனால பெத்ததுல வீந்து போச்சுன்னா ஏடா கூடமா ஆயிடும் அப்படின்னு.
ஏய், என்ன
அண்ணா இனிமே உன்னால் நடக்கவே முடியாது.
நடக்க முடியாது, முடியாது, முடியாதுன்னா முடியாது.
இந்த வீட்டு சின்ன மேலேயே உட்காந்துரு.
ம்
நான் யாருக்கும் தெரியாத ஜமீன் கோட்டைக்கு போய் குதிரை வண்டி எடுத்துன்னு வந்து உன்னை அழைச்சிட்டு போயிரு.
ம் ஏய் தம்பி, யாராவது பார்த்தா அசிங்கமா போயிடும். சீக்கிரமா போயிட்டு வா.
இந்த போதையில கூட அது சேர்ந்த உனக்கு உஷாரே. இங்கே இரு, வந்துடுறேன்.
சரி போ, சீக்கிரமா வாடா. எந்த இடம்? ஓ, குடிசை வீடு. கதவு சாத்திருக்கு. சரி, யாராவது இருப்பாங்க. யாரு வீட்டுல?
யார் ஐயா நீங்கள்?
வீட்டுல யாரு?
ஐயா உங்களுக்கு யாரு வேணும்?
யாராவது வெளியே வா, வெளியே வா.
ஐயா தன்னை தனிமையில் நான் மட்டும் இருக்கிறேன். என்னுடைய வீட்டில் எதுக்கு வந்து கதவு தட்டுவீங்க? யாருங்க நீங்க?
வீர மகேந்திரபுரம் ஜமீன் வீரவாகு. என்னை தெரியாதவங்க யாருமே கிடையாது. என்னை பார்த்து யாருன்னு கேட்கிற முதல் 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 ஆள் யார்? யாரு?
ஐயா இங்க ஆண்களே இல்லாத வீடு, எதற்கு இங்க வந்து கதவு தட்டுறீங்க? நீங்களும் மது மயக்கத்தில் இருக்கிறீங்க, ஏன் வர்றீங்க? நீங்க போங்க, வந்த தவறுங்க.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, இதுவரை கண்டிராத பேரழகு. கண்ணே பெண்ணே என் முன்னே நிற்கின்றார். கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கூட முத்தம்
ஐயா முத்தெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்களே மது மயக்கத்தில் இருக்கிறீங்க, நீங்க போயிட்டு வாங்க.
கூட அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஐயா வேணாங்க, சொல்றது கேளுங்க.
கண்ணே காதல் கொண்டே கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
ஐயா கொடுக்க முடியாதுங்க, கொடுக்க முடியாதுங்க.
ஆய் முத்தம் கொடுக்க.
ஐயோ ஐயா வேணாங்க, விட்டுடுங்க. ஐயோ ஐயா, ஐயா வேணாங்க. ஐயோ ஐயோ ஐயா, ஐயா வேணாங்க, ஐயா ஐயா வேணாங்க, ஐயா வேணாங்க, விட்டுடுங்க.